வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்டமுன் வடிவு மறு ஆய்வு. தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்டமுன் வடிவு மறு ஆய்வு செய்யப்படும் என்று அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். புதிதாக தனியார் பல்கலைக்கழகங்கள் தொடங்குவதற்கும் தற்போதுள்ள சில வழிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் இந்த சட்ட முன் வடிவு கொண்டுவரப்பட்டதாக கூறியுள்ளார். அதே சமயம் மாணவர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்களின் நலன் எந்த வகையிலும் இதனால் பாதிக்காது எனவும் விளக்கியுள்ளார். மத்திய அரசின் மிஷன் வாத்சல்யா திட்டம் பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 4000 அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் அன்பு கரங்கள் திட்டம் போல் மத்திய அரசின் மிஷன் வாத்சல்யா திட்டம் உள்ளது. இதன் மூலம் தாய் அல்லது தந்தை இருவரும் இல்லாத 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் அடிப்படை தேவைகள் கல்விக்காக மாதந்தோறும் ரூபாய் 4000 உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க www.missionvatsalya.wcd.government.in என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். வெளிநாட்டு கல்விக்காக இந்திய மாணவர்கள் செலவிடும் தொகை கடந்த 8 ஆண்டுகளில் இல்லாத வகையில் சரிவு. வெளிநாட்டு கல்விக்காக இந்திய மாணவர்கள் செலவிடும் தொகை கடந்த 8 ஆண்டுகளில் இல்லாத வகையில் சரிவை கண்டுள்ளது. இந்தியர்கள் மத்தியில் வெளிநாட்டு படிப்பின் மீதான மோகம் குறைந்து வருவதாகவும் உள்நாட்டின் கல்வித்தரம் அதிகரித்திருப்பதையும் இதை காட்டுகிறது எனவும் ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. ஐடி நிறுவனங்களில் 10 மாதங்களில் 1 லட்சம் பேர் பணி நீக்கம். ஐடி டெக் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு 2025 மோசமான ஆண்டாக மாறியுள்ளது. காரணம், லே ஆஃப். அமேசான், கூகுள் என முன்னணி நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளன. layoff.fi தளம் உலகம் முழுவதும் உள்ள 212 நிறுவனங்கள் 91,700 ஊழியர்களை பணி நீக்கம் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளது. ஆனால் பல நிறுவனங்கள் முழு எண்ணிக்கை கூறாததால் இது 1 லட்சத்தையும் தாண்டியிருக்கும் என கூறப்படுகிறது. ஆர்பிஐ வங்கி ஹேக்கத்தான் போட்டி அறிவிப்பு. பாதுகாப்பான வங்கி அடையாளம், நேர்மை, சம வாய்ப்பு என்ற கருப்பொருளில் கீழ் ஆர்பிஐ ஹேர் பில்கர் 2025 ஹேக்கத்தான் போட்டியை அறிவித்துள்ளது. Tokenised KYC, offline CBDC, digital currency enhancing trust போன்றவற்றில் உள்ள சிக்கல்களுக்கு தொழில்நுட்ப ரீதியில் தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும். வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 40 லட்சம், இரண்டாவது பரிசாக ரூபாய் 20 லட்சம் வழங்கப்படும் என எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.sbi.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.